என்னங்க என்னங்க வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஒரே லேப்டாப்ல என்னதான் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு தெரியல. ஆபீஸ்லயும் ஒர்க் பண்றீங்க, வீட்லயும் ஒர்க் பண்றீங்க. அப்பப்பப்பா.
அது ஒன்றும் இல்லை பார்பி, அவ்வளோதான் அவ்வளோதான் முடிச்சிட்டேன். சரி ஓகே, இந்த ப்ரோக்ராம் முடிச்சிட்டேன். ஏ பார்பி, எனக்கு இது லேப்டாப்பில் வேலை பார்த்து ரொம்ப தலைவலியாக இருக்குது. ஒரு காஃபி போட்டு கொண்டு வரியா? ஆமாம், இந்த தர்ஷனும் தர்ஷினியும் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்களா இல்லையா?
அவங்க அப்பவே வந்துட்டாங்கங்க. வெளியில போய் விளையாண்டு வரேன்னு போனாங்க, இன்னும் காணோம். நேரமா விளையாண்டு சீக்கிரமா வாங்கடான்னு சொன்னா என்னதான் பண்றாங்கன்னு தெரியல இந்த ரெண்டு பசங்களும்.
சரி பார்பி, எனக்கு ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு காஃபி மட்டும் போட்டு கொண்டு வந்து கூட.
காஃபி ஆல்ரெடி போட்டு வச்சிருக்காங்க, இருங்க நான் போயிட்டு எடுத்துட்டு வரேன் உங்களுக்கு, சரியா?
பார்பி, கேட்கணுன்ட்டு இருந்தேன், தர்ஷனும் தர்ஷினியும் ஏதோ அவங்க ஸ்கூல்ல ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் இருக்கு, அதுக்கெல்லாம் ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நீ வாங்கிட்டியா பார்பி? நம்ம தர்ஷினிக்கு என்ன வேஷம் போடுறதா இருக்கீங்க?
நான் ஆல்ரெடி எல்லாமே பிளான் பண்ணிட்டேங்க. தர்ஷினிக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே கூட வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அந்த தர்ஷன் பையனா ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறானே.
சரி பார்பி, நான் கொஞ்சம் வெளியில அவசரமா கிளம்ப வேண்டிய வேலை இருக்கு. சீக்கிரமா எனக்கு காஃபி கொடு. காஃபி குடிச்சிட்டு நான் லேப்டாப் எடுத்துட்டு கிளம்புறேன்.
சரிங்க, அதோ நான் போயிட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். ஏதோ சொல்லணுன்றது மறந்துட்டேன். இந்த தர்ஷன் இல்ல, அவனுக்கு என்ன வேஷம் போடுறதுன்னு கேட்கறேன், சொல்லவே மாட்டேங்கிறான். தர்ஷினி நானும் ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டேன். அவனுக்கு ரொம்ப பக்காவா பிளான் பண்ணி ஒரு வேஷம் போட போறேனே நாங்க தர்ஷினிக்கு.
சரி பார்பி, நான் வந்து தர்ஷன் கிட்ட கேட்டுக்கிறேன், நீ ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆயிக்காத சரியா? தர்ஷனுக்கு என்ன வேஷம் போடுறது அப்படிங்கறத நானும் அவனையும் யோசிச்சு பிளான் பண்ணிக்கிறேன்.
சரிங்க, நீங்க ஏதோ ஒன்று பண்ணுங்க. காஃபி கேட்டீங்கல்ல, அதோ போயிட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். காஃபி நம்ம நல்ல வேலை ஆல்ரெடி போட்டு வச்சுட்டோம். ஏங்க காஃபி மட்டும் போதுமா, இல்லை ஸ்நாக்ஸ் எதுவும் கொண்டு வரட்டுமா? கொண்டக்கடலை வச்சு வச்சிருக்காத எடுத்துட்டு வரட்டுமா?
இல்ல பார்பி, எனக்கு கொண்டக்கடலை எல்லாம் வேணாம், நீ காஃபி மட்டும் கொண்டு வா போதும்.
சரி சரி, அதை இருங்க எடுத்துட்டு வந்துடுறேன். சீக்கிரமா காஃபி ஊற்றிட்டு போய் கொடுக்க வேண்டியதுதான். இந்த தர்ஷினி வந்துட்டாங்கன்னா அந்த கெட்டப் ஒரு டைம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துடலாம். அப்பதான் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் அப்போ போட்டு பார்த்தா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு பசங்களும் ஏதோ விளையாண்டு வரேன்னு போனாங்க, இன்னும் காணோம். வரட்டும் வரட்டும், எவ்வளோ டைம் சொல்லிட்டு இருக்கிறேன், வெளியில ரொம்ப தூரம் போய் விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டுன்னு கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரே ஃப்ரெண்ட்ஸ் வீடு ஃப்ரெண்ட்ஸ் வீடு தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. சரி, இவருக்கு காஃபி எடுத்தாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட வேண்டியதான். இந்த டைம் ஸ்கூல்ல நடக்கிற ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்னா தர்ஷன் இல்லைன்னா தர்ஷினி ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தராவது பிரைஸ் வின் பண்ணிடணுங்க. அதுதான் டார்கெட்டு. அதனால ரொம்ப பக்காவா பிளான் பண்ணி இந்த பசங்களுக்கு மேக்கப் பண்ணி விடணும். ஏங்க என்னங்க காஃபி எடுத்துட்டு வந்து வந்தாங்க?
கொடு பார்பி. அப்பா செம்ம தலைவலி, இந்த லேப்டாப் பார்த்து பார்த்து கண்ணும் தலையும் செமையா வலிக்குதுப்பா. ஒரு அளவுக்கு தான் இதெல்லாம் பார்க்கணுமே. பார்பி போடுற காஃபி தான் செம்ம டேஸ்டா இருக்கும். பேஸ் பேஸ் ரொம்ப நல்லா இருக்கு. பார்பி, இந்த பார்பி போதும் பார்பி. சரி ஓகே, எனக்கு வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு மாதிரியா இருக்குது, கொஞ்ச நேரம் வெளியில போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்துடுறேன் சரியா? அதுவும் இல்லாமல் ஒர்க் இப்போ தான் முடிச்சிருக்கிறேன், கொஞ்சம் வெளியே போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்துடுறேன் பார்பி. பசங்க வந்தாங்கன்னா நேரமாக கூப்பிட்டு உட்கார வையவங்களா, சாப்பாடு கொடுத்துரு, நான் எதுவும் சீக்கிரமா இப்போ வந்துடுறேன்.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. ஏங்க அந்த பிள்ளைங்க தான் வெளியே போயிட்டாங்க, நீங்களும் வெளியே போயிட்டு இருக்கிறீங்க. இந்த வீட்டுக்குள்ள இருந்து நமக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு. பிரியா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம் தர்ஷன் வந்தானான்னு சொல்லிட்டு. இல்லைன்னா பானு ஃபாத்திமா வீட்டுக்கு போயிருப்பாங்களோ, எங்க போனாங்கன்னே தெரியல இந்த பசங்க. இந்த கப்பெல்லாம் அப்புறமா கழுவிக்கலாம், சிங்கில போட்டு போயிட வேண்டியதான், அப்புறமா அந்த கழுவி எடுத்து வச்சுக்கலாம். சரி, நம்ம போய் எதனா லேப்டாப்ல படம் எதனா பார்க்கலாம். இவர் வீட்டில் இருந்தாரு, கொஞ்ச நேரம் எதனா பேசிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. இவரும் திடீர்னு நினைச்சு வெளியில போயிட்டாரு. என்ன படம் பார்க்கலாம்? அவதார் படம் பார்க்கலாமா?
பேசாம நம்ம தர்ஷனுக்கு அவதார வேஷம் போட்டா எப்படி இருக்கும்? ஐயோ, நினைச்சு பார்த்தா எனக்கே ரொம்ப காமெடியா இருக்குது. வேணாம் வேணாம், தர்ஷனுக்கு வேற எதனா பெரிய வேஷமா தான் போடுவேன்.
மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லேப்டாப்ல படம் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? மா, ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல.
டேய், வெளியில போய் ஊர் சுத்திட்டு வந்து இங்க வந்து கத்திட்டு இருக்கிறீங்களா ரெண்டு பேரும்? சீக்கிரமா வாங்க. ஆமா ஆமா, ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு ரெடி ஆகணும். சீக்கிரமா என்ன வேஷம் போடணும்னு முடிவு பண்ணி சொல்லுங்க. மாமா, எனக்கு ஜான்சி ராணி கெட்டப் போட்டு விடுங்கம்மா. ராணி லட்சுமி பாய், நான் அந்த கெட்டப் தான் போட போறேனே. ஏய், என்னடி சொல்ற?
ஜான்சி ராணி லட்சுமி பாய் கெட்டப்லாம் போட்டுருவீங்களா? அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
நான் அதுதான் நேம் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன்னு. நான் ராணி லட்சுமி பாய் வேஷம் போடுறேன்னு சொல்லியிருக்கேன். அதாம்மா வித்தியாசமா இருக்கும். ஆமா தர்ஷினி, நீ சொல்றது உண்மைதான். எல்லாரும் ஒரே மாதிரி தான் வேஷம் போட்டுட்டு வருவாங்க. நம்ம எதனா கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணணும்ல. டேய், நீ என்னடா வேஷம் போட போற?
மா, அந்த தர்ஷன்லாம் அல்டிமேட்டாக யோசிப்ப தெரியும்ல. என்னோட கெட்டப்க்குலாம் நீலாம் மெனக்கெட வேண்டிய அவசியமே இல்லை மம்மி. நான் ஆல்ரெடி ஒரு கிளைண்ட்டை பார்த்து பேசிட்டு வந்துட்டேன். அவங்களும் எனக்கு எல்லாம் பண்ணி விடுறதா சொல்லிட்டாங்க. அதனால நீ தர்ஷினிக்கு மட்டும் பாருமா, நான் எனக்குள்ள மேக்கப் நானே பார்த்துக்கிறேன்.
என்னவோ ஒண்ணு. ஆனா தர்ஷினி, ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தராவது வின் பண்ணணும்னு சொல்லிட்டு நானு. அப்புறம் பார்பி வீட்டு பிள்ளைங்க பிரைஸ் வின் பண்ணலன்னு எல்லாரும் முன்னாடி நான் அவமானப்பட முடியாது. நான் இப்ப தர்ஷினிக்கு ஜான்சி ராணி வேஷம் போட்டு விட போறேன். நீ என்ன பண்ண போறியோ பாத்துக்கோ சொல்லிட்டு நானு. ஏ தர்ஷினி, இங்க வா. உனக்கு ராணி லட்சுமி பாய் வேஷம் போடுறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இருக்குது பாரு. நம்ம கிட்ட எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அப்புறம் மேக்கப் பண்றதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிடலாம். மேக்கப் ப்ரஷஸ், மேக்கப் செட்டு, அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக்கு, சீப்பு எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன் தர்ஷினி. உனக்கு இப்ப நான் சூப்பரா வேஷம் போட்டு வரேன், சரியா? மா, ஜான்சி ராணி வேஷம் போடுறது ரொம்ப கஷ்டமா? என்னம்மா இவ்வளோ திங்ஸ் எடுத்து வச்சுட்டு இருக்கிறீங்க? ஐயோ, எனக்கு வேற பயமா இருக்குமா. எல்லாரும் ஒரே மாதிரி டாக்டர், டீச்சர் இந்த மாதிரி சொல்றாங்கம்மா. நம்ம வித்தியாசமா சொல்லணும்லம்மா. அதனால தான் நான் ஜான்சி ராணி கெட்ட போட்டு வரேன்னு சொன்னேன். டீச்சர் கூட கேட்டாங்களே, ஏய் எப்படி தர்ஷினி நீ போட்டு வந்துருவியா அப்படின்னு சொல்லிட்டு. எங்க பார்பி மம்மி இருக்காங்க, எனக்கு சூப்பரா மேக்கப் எல்லாம் போட்டுடுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தம்மா. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் எவ்வளவு திங்ஸ் வாங்கி வச்சிருக்கிறீங்க. ஐ, எனக்கு ரொம்ப ஈகரா இருக்கு ஜான்சி ராணி கெட்ட போடுறதுக்கு. அம்மா, அங்க பாருங்களேன், ஃபாத்திமா எப்படி வந்துட்டு இருக்கானே. ஐயோ ஆமா, நடக்கவே முடியலையே. பார்பி ஆண்டி, பார்பி ஆண்டி, என்ன இப்பதான் நீங்க தர்ஷினிக்கு ஜான்சி ராணி வேஷம் போட போறீங்களா? ஐயோ பார்பி ஆண்டி, இங்க பாருங்க, ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு கச்சா மாங்கா ட்ரெஸ் போட்டேனா சுத்தமா நடக்கவே முடியலைங்க பார்பி ஆண்டி. அதுவும் எறும்புலாம் கண்ட இடத்துல கடிக்குது, சொரிய கூட முடியல. ஐயோ என்னது இது பானு? பாத்திமா, என்னடி இப்படி வந்திருக்கிற? கச்சா மாங்கா மிட்டாயிலே ட்ரெஸ் போட்டுருக்கிற, ஆனா ரொம்ப சூப்பரா இருக்கு பாத்திமா. Thanks Barbie aunty. இந்த ட்ரெஸ் போட்டுட்டு தூங்கவும் முடியல, உட்காரவும் முடியல, நிக்கவும் முடியல. ஐயோ ஒண்ணும் முடியலைங்க பார்பி ஆண்டி. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த ட்ரெஸ் பாக்குறதுக்கு. இன்னைக்கு நம்ம தர்ஷினிக்கு ஜான்சி ராணி கெட்ட போட்டலாம்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸும் எடுத்து வச்சிருக்கேன். இங்க பாத்தியா, குட்டியா உனக்கு ஒரு பொம்மை கூட எடுத்து வச்சாச்சே. மா, ஜான்சி ராணி கெட்டப்புக்கு இந்த பொம்மைக்கு என்னமா சம்மந்தம் இருக்கு? அதெல்லாம் சம்மந்தம் இருக்கு, நான் கடைசியா சொல்றேன், சரியா? இங்க வா, முதல்ல தலையை கொடு. தலையில என்ன வேடி என்ன வேடின்னு சொன்னா கேக்குறாள பாரு, எப்படி இருக்குது பாரு, தலை பனங்கா மண்டையாட்டம் இருக்குதே. பார்பி ஆண்டி, உங்களுக்கு பனங்க மண்டைன்னா என்னன்னு தெரியுமா? எங்க ஊர்ல நிறைய பனை மரம் இருக்குதுல்ல, அதுல பனங்கா கொட்டிட்டே இருக்குமா, அதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு பார்த்தா பனங்க மண்டையாட்டம் இருக்கும் அப்படியே. அதுதான் தர்ஷினி தலைன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? என்ன பண்ண போறீங்க பார்பி ஆண்டி தர்ஷினிக்கு?
ஏ அர்க்கானி, தர்ஷினிக்கு ஜான்சி ராணி கெட்டப் போட போறோம். அதனாலதான் தலையெல்லாம் நல்லா வாரி நல்லா பெருசா கொண்டை போட்டுக்கலாம். சூப்பரா கொண்டை போட்டாச்சு ஜான்சி ராணி கொண்டை. ஓகே, தர்ஷினிக்கு வந்து சாரி மாதிரி கட்ட போறதில்ல, கொஞ்சம் வித்தியாசமா கட்டணும். அப்பதான் ஜான்சி ராணி கெட்டப் வந்து கரெக்டா வருமே. அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பட்டு துணி எடுத்திருக்கோம்ல, அதுல தர்ஷினியோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளவு போதும் நினைக்கிறேன் தர்ஷினி உனக்கு. சரி ஓகே, இங்க வா. இந்த மாதிரி வச்சு இப்படி ஃப்ரண்ட்ல கொண்டு வந்து அதுக்கப்புறம் இந்த இடத்துல குட்டி குட்டியா ஃபிளீட்ஸ் மாதிரி இப்படி வச்சு மடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த துணி என்ன பண்ணணும்னா இப்படி ரெண்டு காலுக்கு இடையில உள்ள விட்டுட்டு பேக் சைடு கொண்டு வந்து கட்டிடணுமே. ஓகே, ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி தான் பண்ண போறோம். அதுக்கப்புறம் ஒரு ஷால் மாதிரி போடணும். ஓகே தர்ஷினி, இது அப்படியே உனக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ எப்படி இருக்கு பாரு. ஐ சூப்பரா இருக்கு. பாதி ஜான்சி ராணி நான் ரெடி ஆயிட்டேன். கொண்டை போட்டாச்சு, ட்ரெஸ் கூட போட்டாச்சு. அம்மா என்னம்மா இது ஷால் சூப்பரா இருக்குமா? மகா கிட்ட போய் கேட்டு வாங்கிட்டு வந்தேன். மகாவோட லெஹங்கா ஷால் இது. இதுதான் உனக்கு நான் ஷால் ஃப்ரண்ட்ல டெக்கரேட் பண்ண போறேனே. ஓகே, இந்த ஷால்ல ஃபர்ஸ்ட் குட்டியா முன்னாடி ஃபிளீட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபிளீட்ஸ் எடுத்துட்டு வடநாட்டுக்காரங்களாம் கட்டுவாங்கல்ல சாரி, முன்னாடி விட்டு கட்டுவாங்க பாரு, அந்த மாதிரி கட்டிக்க போறோமே சரியா? இந்த ஷால் என்ன பண்ணிக்க போறோம்னா ஃபிளீட்ஸ் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு தர்ஷினியோட ஃப்ரண்ட் சைடு இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு அவ்வளவுதான். பேக் சைடு என்ன பண்ணணும், மீதம் இருக்கிற ஷாலை கொண்டு வந்து இந்த கையில அப்படியே இந்த மாதிரி கொடுத்து தொங்க விட்டுருவாங்களே. ஜான்சி ராணி இப்படிதான் இருப்பாங்க பசங்களா, பாத்துக்கோங்க நல்லா. இன்னும் கொஞ்சம் கூட நமக்கு தர்ஷினிக்கு மேக்கப்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. ஓகே, ஷால் நல்லா பின் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணிக்கலாம், இந்த ஷாலை இப்படி இந்த சைடு கொண்டு வந்து இவ கையில இப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரா இருக்கும். ப்ளூ அண்ட் பிங்க் கலர் காம்பினேஷன்ல செம்மையா இருக்கு இல்லையா அந்த ட்ரெஸ். சரி ஓகே, இன்னும் கொஞ்சம் ஜுவல்லரி செட் எல்லாம் போடணும், மேக்கப் எல்லாம் போடணும். ஏய் இந்த தர்ஷினி ஸ்ப்ரே பண்ணிக்கோ.
ஏய் அங்க பாரு, தர்ஷினிய சூப்பரா இருக்கிறல்ல. ஏ பார்பி ஆண்டி செம்மையா மேக்கப் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. இது பாக்குறதுக்கே ஆசையா இருக்கே. ஜான்சி ராணி கெட்ட போடுறது ரொம்ப கஷ்டம்னு நினைச்சோம். ஆனா பாரு, பார்பி ஆண்டி தர்ஷினிக்கு எவ்வளவு சூப்பரா ஜான்சி ராணி மேக்கப் போட்டுட்டு இருக்காங்கன்னே. பேசாம நாமளும் இந்த மேக்கப் எடுத்திருக்கலாம் போல இருக்கே.
ஏய் அதான் தர்ஷினி நேம் கொடுத்துட்டான்ல, அதுக்கப்புறம் நம்ம எங்க கொடுக்க முடியும்? சரி பார்க்கலாம், அவங்க தர்ஷினிக்கு ஃபுல்லா மேக்கப் பண்ணி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த கெட்டப் எப்படி இருக்குன்னு தான் பார்க்கலாம்.
ஐ இங்க பாரு, மாலை மாதிரி கூட போட்டு விட்டுட்டு இருக்காங்களே.
தர்ஷினி இங்க பாத்தியா, இதுதான் மாலை. ஜான்சி ராணி எல்லாம் இந்த மாதிரி பெருசா மாலை எல்லாம் போட்டிருப்பாங்க. ஓகே, உனக்கும் மாலையெல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பொட்டு வைக்கணும். இந்த சைடு வந்து நல்ல நிறைய டிசைன்லாம் கொடுக்கணும் இல்லையா, அதெல்லாம் கொடுத்துடலாம் உனக்கு சரியா. சென்டர்ல ஃபர்ஸ்ட் நல்ல ஒரு பெரிய பொட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறம் புருவத்துக்கு மேல நல்ல குட்டி குட்டியா வந்து ரெட் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல இந்த மாதிரி பொட்டு வைக்கணும். அப்பதான் பாக்குறதுக்கு வடநாட்டுக்காரங்க மாதிரியே இருப்ப தர்ஷினி. நீ இங்க பாருங்கப்பா, தர்ஷினி எவ்வளவு சூப்பரா இருக்கான்னு சொல்லிட்டுன்னு. ஐ அழகா இருக்கிறல்ல, வடநாட்டுக்காரங்க இப்படி வச்சிருப்பாங்கல்ல நெத்தியில, அது மாதிரியே வச்சிட்டு இருக்கிறா பாரு, சூப்பரா இருக்கு. ஆஹா செம்மையா இருக்கிறாளே தர்ஷினி. தர்ஷினி உனக்கு ஜான்சி ராணி கெட்டப்புக்கு எல்லாமே முடிஞ்சு. இந்த பொம்மை எதுக்கு மம்மி எடுத்து வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன் இல்லையா, இப்ப சொல்ற கேட்டுக்கோ. ஜான்சி ராணிக்கு ஒரு குழந்தை இருந்துச்சு. அவங்க சண்டை போடுறதுக்கு போர்க்களத்துக்கு போனாங்க இல்லையா, நம்ம விடுதலை போராட்டத்துக்கு அவங்க தான் ஃபர்ஸ்ட் லேடி சண்டை போட ஆரம்பிச்சதே. ஓகேவா? அவங்க இந்த மாதிரி சண்டை போட போனப்பெல்லாம் அவங்க குழந்தை என்ன பண்ணிக்குவாங்க, இந்த மாதிரி துணியில கட்டி அவங்க முதுகுல கட்டிக்கிட்டு தான் அவங்க போர்க்களத்துக்கே போவாங்களாம். அதனால இந்த கெட்டப்ல இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமே. இந்த மாதிரி ஒரு பொம்மையை நல்லா உன் முதுகுல கட்டிக்கோ, பாக்குறதுக்கு அப்பதான் அக்யூரேட்டா நீயும் ஜான்சி ராணி மாதிரியே இருப்ப. பாரு நல்லா கட்டி விட்டாச்சு உனக்கு.
ஏய் வாவ், செம்ம. ஏய் இங்க பாருடி, கையில வால்லாம் கொடுத்துட்டாங்க. அப்படியே நிஜமான ஜான்சி ராணியை பார்த்த மாதிரியே இருக்குதுல. ஏய் தர்ஷினி, நிஜமான ஜான்சி ராணி மாதிரியே இருக்கிற. இங்க பாரு, முதுகுல குழந்தை, கையில கத்தி, சூப்பரான Dress, செம்மையா இருக்கிறடி, செம்மையா இருக்க. நீ தான் வின் பண்ணுவேன்னு நினைக்கிறோமே நாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜான்சி ராணி கெட்டப் போட்டிருக்கிறேன். இந்த கெட்டப் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதெல்லாம் எல்லாருக்கும் பிடிக்கும். நீ பார்க்க எவ்வளவு அழகா இருக்குது தெரியுமா? சூப்பரா இருக்கிறியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, நம்ம தர்ஷினிக்கு சூப்பரா ஜான்சி ராணி கெட்டப் போட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கெட்டப் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இவ நிஜமாலுமே ஜான்சி ராணி மாதிரி இருக்காளான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏய் அபி, நீ என்ன வேஷம் போட போற? ஆண்டி, நீங்க தான் எனக்கு மேக்கப் பண்ணி விடணும். இருங்க, நான் போயிட்டு என் திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன். ஏய் என்னோட ஜான்சி ராணி கெட்டப் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய்.